நாதத்துக்கும் நம்மளுக்கும் என்னய்யா கனெக்ட்? நாதத்தில் போகும்போது அந்த நாதம் நம்மளை ஒரே இடத்துல உட்கார வச்சிருது, வேலை செய்ய விடாம தடுக்குது.
இல்லை, ஏற்கனவே ஐயா சொல்லியிருக்க சாமி, நாதத்தில் போகும்போது சுருண்டு ஒருத்தால் உருண்டுக்கு தான் சொல்லணும்னு சொல்லுவார்.
இதுலயே உட்காரு, இதுலயே உட்காரு. ம்
சுருண்டு ஒருத்தால் உளுந்துக்குன்னு தான் சொல்லுவார்.
சுருண்டு உக்காந்து அப்படியே சாப்பிட விடாம தூங்க விடாம ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வேலைக்கு போகாத, இதுலயே உட்காரு, இதுலயே உட்காரு.
இப்போ இந்த சங்குதை கேட்டுக்கணும், பையன் கத்தும்.
வாயின்னு சவுண்டு வருது, சேஞ்சஸ் ஆகுது.
புதுசாக கேட்குறவங்களுக்கு அப்படியே தலைவலி பிடிச்சிங்கல்ல, உங்களுக்குள்ள ஒரு சவுண்டு கேட்கும், அப்படிதான் தோணும்.
ஆமாம், அப்படியே தலை சவுண்டு, Vibration sound
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது.
கிரைண்ட்
அது பண்ண காலம் வரும்.
உட்கார வச்சிருதுங்க, சுருட்டி போட்டுடுது, வேலைக்கே போக விடுறது இல்லை.
அது அப்படிதான் பண்ணி சாமி, நீங்கள் அதுக்குள்ளே கடந்து போங்க. அதாவது அந்த சவுண்டு வந்து நீ ஒரு முறை, பத்து முறை, நூறு முறை, ஆயிரம் முறை கேட்டீங்கன்னா அந்த சவுண்டு காணாமல் போயிடும். அது கேட்கும், அது அதால டிஸ்டர்ப் வராது. ஆனால் புதுசாக கேட்டால் அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்த்து தூங்கிக்கிறீங்களா அப்படின்னா,
ம்
ரயில்வே ஸ்டேஷன் பண்ணால் தட்ட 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 சவுண்டு வந்தால் துக்குன்னு துள்ளி நானும் எல்லாம் துள்ளி விழுந்துக்கிறேன்.
தட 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 தடன்னு வரும். ஆமாம், திடீர் திடீர்னு எழுந்து வந்துடும்.
ஆனால் இப்போ போய் என்ன எதுன்னு தெரியல.
அதுலேயே பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த சவுண்டு காணாமல் போய் அடுத்த சவுண்டு
ஆ அந்த மாதிரி பழக்கப்படுத்தணும். எல்லாமே வந்து பழக்கம் தான். இப்போ ஒரு ச வெளிச்சத்தை பார்த்து பார்த்து பழகிட்டீங்கன்னா அது ஏற்றுக்கலாம்.
ப்ராக்டிஸ்
இப்போ ஒரு சூடு இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட தொட்டு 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 பண்ணால் ரொம்ப சூடு மறுத்து போன மாதிரி இருக்கும். தொட்டால் சூடே தெரியாது. அது எப்படி ஆச்சு?
அது அதுலேயே இருந்துட்டு தொட்டு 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 பழக்கம்.
தொட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு பத்து டிகிரி, பாஞ்சு டிகிரி, இருபது டிகிரி, முப்பது டிகிரி அந்த ஹீட்டை அதிகம் பண்ணி அந்த மைனஸ் டிகிரியில் போய் அதை நீ அப்சர்வ் பண்ணி அது ஏற்றுக்கும். எடுத்துனாலும் தொட முடியாது.